ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிருந்தாவனில் பாங்கே பிகாரி கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கோயிலை சுற்றி வந்து நிலம் இடத்தெல்லாம் வந்து இடிக்க போகிறதா வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து செய்திகள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. அதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயிலில் வந்து பயங்கரமான ஒரு கூட்டம். இப்போ வந்து கூட்டம் அதிகமான என்ன ஆகும் அப்படின்னா மூச்சு முட்டு வந்து அதிகமாகும். சமீபத்தில் கூட பார்த்தோம், அந்த கோயிலில் போன வாரம் கூட 2-3 பேர் வந்து இறந்து போயிட்டாங்க. அப்புறம் ஹரித்வாரில் கூட வந்து பார்த்தீங்கன்னா மலை மேலே கூட்டம் அதிகமானால இறந்து போனாங்க. மதுராவில் கூட வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து சிலர் நிறைய கோயில்கள் வந்து இறந்து போயிட்டாங்க. இப்போ தீபாவளி சமயத்தில் வந்து ஜம்மு வைஷ்ணவிக்குள்ளே கூட்டம் காணாமல் இப்போ போன வருஷத்துக்கு போன வருஷம் 10-15 பேர் இறந்து போனாங்க. இதெல்லாம் என்ன காரணம்? சாமியை எப்படியாவது வந்து நம்ம தரிசனம் பண்ணணும்னு சொல்லி நம்ம போய்கிட்டு இருக்கோம். அந்த நேரத்தில் கூட்டம் எதையுமே வந்து பார்க்கல. போன வாரம் நாங்கள் கூட வந்து போயிருந்தோம். போனபோது பயங்கரமான கூட்டம், அப்படியே தாங்க முடியல, அப்படியே நசுக்கி தள்ளிட்டாங்க. மூச்சு ஓட கூட நேரம் இல்லை இது சொல்லலாம். இப்போ லேடிஸ்க்கு எப்படிலாம் வந்து லேடிஸை கூட வந்து பார்த்திங்கன்னா தவறான ஒரு நோக்கத்தை கூட வந்து பார்த்திங்கன்னா இப்படி இடித்து தள்ளலாம். ஐயோ ஐயோன்னு நான் கத்திட்டேன். ஆண்கள் பெண்கள் கிடையாது, எல்லாரும் நசுக்கி தள்ளுறாங்க. உடனே பெருசாக வந்து கத்தினேன், ஐயோ ஐயோன்னு முடியல முடியலன்னு நான் கத்தினேன். சாமியே கும்பிடல. அப்புறம் எல்லாருமா சேர்ந்து ஒரு வழியாக நாங்கள் வந்து வெளியில் வந்து வந்துட்டோம். இப்போ வந்து என்ன பண்ணணும், 50 பேர் தான் அந்த கோயிலில் இருக்கலாம் அப்படின்னா 50 பேரை வந்து விடணும். அவங்க வந்து செக்யூரிட்டி இருந்து என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல, சும்மா ஓரமாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. வாசலில் இங்கே 2 செக்யூரிட்டி, அங்கே 2 செக்யூரிட்டி போட்டு 50 பேர் விடணும். அந்த 50 பேரையும் வெளியில் போங்கன்னு சொன்னதுக்கப்புறம் அடுத்த 50 பேர் விடணும். ஆனால் அவங்க அப்படி செய்ய மாட்டாங்க, அப்படியே வைக்கிறாங்க. 1000 பேர் 1500 பேர், அவங்களுக்கு என்ன அதை பற்றி, எல்லாரும் உள்ளே வரணும் அப்படின்னு சொல்லி மக்களை பற்றி கொஞ்சம் கூட வந்து கவனிக்கிறதே இல்லை. மக்கள் இருந்தால் என்ன செத்தா என்ன அப்படிங்கிற நிலைமை தான் இப்போ இருக்குது. எல்லாரும் சரி மக்களுக்காவது வந்து நம்மளாவது கொஞ்சம் திருந்துறோமா கிடையாது. நம்மளும் வந்து பார்த்தா கூட்டமான இடத்துல திரும்ப திரும்ப போய் மாட்டிக்கிறோம். நம்ம மொபைலை இழக்கிறோம், நம்ம பணத்தை இழக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம உயிரே கூட இழக்கிறதுக்கு நேரிடுறோம். இதெல்லாம் பற்றி நம்ம கவலைப்படுறதே கிடையாது. எல்லாரும் போகிறாங்க, நம்மளும் போயிடணும். அதுதான் வந்து இப்போ ஒரு பெரிய ட்ரெண்டாக வந்து இப்போ போய்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம உயிரை பற்றி யாருமே வந்து கவலைப்படுறதா தெரில. கையில் வந்து இதில் நிறைய பேர் சின்ன சின்ன குழந்தைகளை தூக்கிட்டு தலை மேலே தூக்கிட்டு தோள் மேலே தூக்கிட்டு வராங்க. அந்த குழந்தைகளை பற்றி யாருமே வந்து நினைக்கிறது இல்லை. இப்படிலாம் இருக்கும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா கோர்ட்டில் வந்து போட்டிருக்காங்க, அந்த கோயிலை இடித்து மிகப்பெரிய அளவில் பண்ணலாம்னு சொல்லி 5 ஏக்கர் பண்ணலாம், 500 கோடி செலவில் 5 ஏக்கரில் வந்து பெருசாக வந்து கோயிலை பண்ணலாம் சொல்லி வந்து பார்த்திங்கன்னா கோர்ட்டில் போட்டு இப்போ கோர்ட்லேயும் வந்து ஆர்டர் வந்து கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த கோயிலை வந்து பார்த்திங்கன்னா 3 வருஷத்துக்கு மூட போகிறாங்க. பெரிய அளவில் வந்து கோயிலை வந்து பண்ண போகிறாங்க. இதற்கு வந்து அந்த ஊர் மக்கள்லாம் நிறைய பேர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஏன்னா கிருஷ்ணர் வந்து கிருஷ்ணரை செல்லமாக கண்ணையா அப்படி தான் கூப்பிடுவாங்க. அவருடைய பிறந்து வந்த ஊர் 5000 வருஷத்துக்கு முன்னால் கிருஷ்ணர் வந்து இந்த சின்ன சின்ன முடுக்காக இருக்கும், களியாக இருக்கும். அங்கே ஃபுல்லாகவே அவர் ஓடி ஆடி விளையாண்ட ஊர். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 300 முடுக்க வந்து அவங்க வந்து ஒரு சின்ன சின்ன சந்து இருக்கும், அந்த களி சொல்லுவாங்க. அந்த சின்ன சின்ன சந்தை வந்து ஃபுல்லாகவே இடித்து தள்ள தான் அப்படி பெருசாக இடிச்சிட்டு பெரிய அளவில் வந்து வந்து அவங்க வந்து கட்ட போகிறாங்க. சுற்றி வர பார்க்கு அது இதுன்னு மக்கள் எல்லாம் வந்து எக்கச்சக்கம் மக்கள் வராங்க. வந்து பார்த்துட்டு போகிற வசதியாக அளவு இப்போ மதுராலாம் பார்க்குறோம். அந்த மாதிரி பார்த்துட்டு போகிற வசதியாக வந்து மதுராவில் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லயன் மாதிரி வந்து கட்டலாம், ஹால் மாதிரி அப்படி மொத்தமாக விட்டாங்க. அங்கே கூட ஒரு லயனாக வந்தால் மக்கள் பார்த்துட்டு போகிறாங்க. அங்கே கூட அப்படி கட்டலாம். ஆனால் வந்து மொபைல்லாம் வாசலில் வாங்கி வச்சிடுறாங்க. ஆனால் இந்த கோயில்லையும் வாங்கலை. இன்னுமே வந்து கட்டினா அப்படி வைப்பாங்களான்னு தெரியல. ஒரு மொபைல் எல்லாத்தையும் வச்சுட்டு அங்கே போய் வந்து லயனை கட்டி கடவுளை கும்பிட்டுட்டு வர வைக்க போகிறாங்களா தெரியல. புது கோயில் எப்படி இருக்குன்னு தெரில. அதை வந்து பெரிய அளவில் 5 ஏக்கர் அளவில் ஃபுல்லாகவே ஒரு 300 சந்து இருக்கும். அதை ஃபுல்லாகவே இடித்து தள்ளிட்டு பெரிய அளவில் வந்து கோயிலை கட்டலாம். ஏன்னா மக்கள் வந்து கூட்டம் வந்து நாளுக்கு நாள் அதிகமாகுது. அது சனி ஞாயிறில் லட்சக்கணக்கான மக்கள் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வர விதமாக வந்து இப்படி பண்ண போகிறாங்க. அதுக்கு இந்த ஊர் மக்கள்லாம் வந்து நிறைய பெண்கள் ஆண்கள்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஏன்னா கிருஷ்ணர் வந்து 5000 வருஷத்துக்கு முன்னாலே வாழ்ந்த வந்த ஊர் இது. இந்த பிருந்தாவனத்தில் எல்லா இடமுமே ஓடி ஆடி விளையாண்ட ஊர். அதனால இதெல்லாம் இடிக்கக்கூடாது. அந்த கட்டடங்கள் எல்லாமே வந்து பார்த்தா பழங்கால கட்டடங்கள். அந்த அங்கே பார்த்தாலே கட்டடங்களை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அவ்வளோ பழமை வாய்ந்த ஒரு பால்கனி வீடு. அந்த ஊர் ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்கும். அந்த பக்கம் ஒரு சாக்கடை போய்கிட்டு அதெல்லாம் நீங்கள் வந்து இடிக்கக்கூடாது. பழமையான அந்த ஊரை இடிச்சிட்டு புது விதமாக நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இருந்தாலும் சரி, இப்போ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியல. கோர்ட்டில் வந்து ஆர்டர் கொடுத்துட்டாங்க. இன்ஸ்டாகிராமில் இந்த செய்திகள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. ஹேமமாலினி மேடம் வந்து சொன்னாங்க, நிறைய கூட்டம் வருதுனால வந்து பார்த்திங்கன்னா இடித்து வந்து அழகாக வந்து இப்படி பண்ணலாம் அப்படி சொல்கிறாங்க. இப்படி எல்லாருமே வந்து சொல்லிட்டாங்க. அதனால பண்ணக்கூடாதுன்னு சொல்லி மக்கள் எல்லாம் அப்படிலாம் பண்ணாதீங்க அப்படி சொல்கிறாங்க. ஆனால் எப்போ பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியல. இந்த செய்திகள் வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து தொடர்ந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதனால தான் வந்து சொல்கிறேன். இப்போ வந்து கிருஷ்ணர் வாழ்ந்த ஊர் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் மக்கள் கூட்டம் அப்படி அதிகமாக வருது. நீங்கள் கிருஷ்ணர் வாழ்ந்த ஊர் அப்படி கொஞ்சம் மக்கள் வந்தால் பரவாயில்ல. நான் டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா 100 பஸ்ஸில் ஆட்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. ட்ராவல்ஸில் எல்லோரும் வரும்போது மக்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு வேண்டாமா? இவ்வளோ மக்கள் வராங்க, குழந்தைகள் வராங்க, பாதுகாப்பு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக அதை இடித்து மிகப்பெரிய அளவில் கட்டிங்கன்னா அழகாக வந்து எல்லாருமே வந்து பார்த்துட்டு போகலாம். மக்களோட உயிருக்கு வந்து பாதுகாப்பு இருக்கும். எல்லாருமே அதுவும் வயசான பெரியவங்கள்லாம் வந்து வராங்க. இங்கே மட்டும் கிடையாது, பிருந்தாவன் அடுத்து பர்சானா அப்படிங்கிற இடம், அங்கேயும் அப்படி தான் ஒரு மிகப்பெரிய அளவு ஹால் தான் கட்டியிருக்காங்க. அங்கேயும் கூட்டம் அலை மோதுது. அங்கே ஒரு மலை மாதிரி இருக்குது. அது மேலே நான் போகும்போது நல்ல வேளை கொஞ்சம் தான் இருந்தது. அது ஹாலில் கொஞ்சம் மூச்சு முட்டலை, கொஞ்சம் கொஞ்சம் இடைவெளி இருந்தது. நானும் பார்த்துட்டு டக்குன்னு நம்ம வெளியில் வந்துடுவோம்னு சொல்லி நாங்களும் வந்து பர்சானா பார்த்துட்டோம். ஆனால் இப்போ வந்து ஹோலி வரப்போகுது அப்படின்னால மிகப்பெரிய ஒரு கூட்டம் இருக்குது. கூட்டம் இருக்க இடங்கள்லாம் தயவுசெய்து போகாதீங்க, பார்த்து போங்க. கூட்டம் இருக்குது அப்படின்னா வெளியிலேருந்தே சாமியை கும்பிட்டு போயிருங்க. பக்கத்தில் தான் நான் கூட வந்து சொன்னேன், பயங்கர கூட்டமாக இருக்குது. வீட்டுக்கார்ட்ட வந்து சொன்னேன், ரொம்ப கூட்டமாக இருக்குது, அப்படியே நம்ம வெளியில் வந்து வெளியிலேருந்தே தெரிஞ்சுது, அப்படியே வெளியில் வந்து போயிடுவோம் அப்படின்னு சொன்னேன். அவர் தான் வந்து இல்லை உள்ளே போகலாம், ஸ்வீட்டு பாக்ஸ் இருக்குது, பக்கத்தில் போகலாம்னு சொல்லி பக்கத்தில் வரையும் வந்து அதனால தான் நாங்கள் மாட்டிக்கிட்டோம். எங்களால் வெளியிலே வர முடியல. அதுக்கப்புறம் எனக்கு என்ன செய்யணும்னு தெரியல, மூச்சு முட்டி நசுக்கிட்டாங்க.
அதுக்கப்புறம் தான் பெருசாக வந்து கத்தினேன். அதுக்கப்புறம் கத்துனதுக்கப்புறம் ஒரு வழியாக வந்து எல்லோரும் இழுத்து ஒரு வழியாக இழுத்து இங்கே கொண்டு போய் அப்புறம் வந்து வெளியில் வந்து போயிட்டோம். ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்து போயிட்டோம். அந்த மாதிரி கூட்டமாக நடந்தால் தயவுசெய்து மாற்ற. போன வருஷம் இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் உள்ள ஒருத்தர் நான் சாமி தரிசனம் பண்ணுறேன்னு சொன்னார். சரி சொல்லி 500 ரூவா கொடுத்தாரு. 500 ரூவா வாங்கி வச்சுக்கிட்டு அப்புறம் எட்டி பார்த்தேன், இந்த மாதிரி தான் நசுக்கிறது, நான் வரல, பைசா போனால் போயிட்டு போகுது அப்படின்ட்டு. அப்புறம் வேண்டாங்க இப்படியே கும்பிட்டுட்டு போயிடுவோம்னு சொல்லிட்டு நாங்கள் போகவே இல்லை, அப்படியே வந்து போயிட்டோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பார்த்து வந்து பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் சரி, கூட்டமாக உள்ள இடத்துக்கு வந்து போகிறாங்க. இப்போ வந்து புது ப்ராஜெக்ட் படி சூப்பராக வந்து பண்ண போகிறாங்க பிருந்தாவனில். நிதிவனமும் அப்படி பண்ணால் நடக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திருட்டுக்கள் நடக்கும், அதிக அளவு வாய்ப்புகள் இருக்குது. எல்லா இடமே திருடு, பேக்கில் பணத்தை எடுக்கிறாங்க, நகையை எடுக்கிறாங்க, அதை எடுக்கிறாங்க, கழுத்தில் போட்ட நகையை எடுக்கிறாங்க. நமக்கு பாதுகாப்பு வேணும், பெண்களை வேறு நசுக்கிறாங்க, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு வேணும். இப்படி பண்ணுறது தான் நல்லது அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்ச மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஊர் மட்டும் கிடையாது, இன்னும் வந்து நிறைய இடங்கள்லாம் வந்து கூட்டமான இடங்கள்லாம் மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தா நல்லதுன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.